எங்களோட i Tamil சேனல்ல உங்களுடைய தொழிலை விளம்பரப்படுத்த விரும்புறீங்களா? ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. கால் பண்ணுங்க, பிசினஸை டெவலப் பண்ணுங்க.
சென்னையின் நாற்பத்தி எட்டாவது மேயராக பணியாற்றியவர் saidai duraisamy. மனிதநேயம் ஐஏஎஸ் அகாடமி என்ற அமைப்பை நடத்தி வரும் இவர் இந்த அகாடமியில் ஏராளமான மாணவர்களுக்கு இலவசமாக குடிமைப்பணி தேர்வுக்கான பயிற்சிகளை வழங்கி வருகிறார். சைதை துரைசாமியின் ஒரே மகன்தான் vetri duraisamy. என்றாவது ஒரு நாள் என்ற படத்தை இயக்கிய இவர் இயக்குநராக மட்டுமல்லாமல் தனது தந்தையுடன் ஐஏஎஸ் அகாடமியையும் கவனித்து வந்தார். இந்த நிலையில்தான் ஹிமாச்சல பிரதேசத்திற்கு சென்ற vetri duraisamy car கவிழ்ந்து பள்ளத்தாக்கில் விழுந்த விபத்தில் சட்லஜ் ஆற்றில் மூழ்கி உயிரிழந்தார். நேற்று மாலை சென்னைக்கு கொண்டு வரப்பட்டு அவரது இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்ட வெற்றி துரைசாமியின் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அதன் பின்னர் உருக்கமாக பேட்டியளித்த saidai duraisamy, வெற்றி துரைசாமியை ஹிமாச்சல் பிரதேசத்திற்கு போக வேண்டாம் என கூறினேன், ஆனால் இதுவே கடைசி முறை என்றார். ஆனால் இதுவே கடைசி பயணமாக அமைந்துள்ளது. தமிழகம் முழுவதும் அரசு உதவி பணிகளில் பணிபுரிகின்ற வாய்ப்பை பெற்ற அனைத்து மகன்கள் மகள்களும் வந்துள்ளார்கள். ஒரு மகன் போனாலும் எனக்கு பக்கபலமாக மகன்கள் மகள்கள் இருக்கிறார்கள் என்ற மன வலிமையோடு நான் இருக்கிறேன் என உருக்கமாக அவர் பேசியிருக்கிறார்.
தமிழகம் முழுக்க ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அரசு பணியில், அரசின் உயர் பதவிகளில் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் போன்ற உயர் பதவிகளில் பணிபுரி பணிபுரிகின்ற வாய்ப்பை பெற்ற அனைத்து மகன்களும் மகள்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். என்னுடைய ஒரு மகன் போனாலும் எனக்கு பக்கபலமாக என்னுடைய என்னுடைய மகன்கள் இருக்கிறார்கள், மகள்கள் இருக்கிறார்கள் என்ற மன வலிமையோடு நான் உங்கள் அனைவருக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். சக மனிதனுக்காக வாழ வேண்டும். ஒரு சமூக நீதி என்பது பொருளாதாரத்தால் தடைபட்டுவிடக் கூடாது என்று அரசால் அங்கீகரிக்கப்பட்ட இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஜாதிகளில் நூற்றி எழுபது ஜாதிகளை சார்ந்தவர்களை அரசினுடைய பணிகளிலும் மீதி இருக்கின்ற இருநூ எண்பத்தி ஒன்பது பிரிவுகளில் உள்ளவர்களையெல்லாம் அரசு பதவியில் அமர வைப்பதுதான் என்னுடைய ஒரே லட்சியம் என்று என்னுடைய மகன் மரணத்தில் நான் உறுதி எடுத்து அதை நோக்கி பயணம் செய்து சக மனிதனுக்காக வாழ்ந்து என் மன என் மகனின் ஆன்மா சாந்தி அடைகின்ற வகையில் அந்த சேவையை அபிவிருத்தி செய்வேன் என்பதை சொல்லி அனைவருக்கும் நன்றி பாராட்டி எனக்கு ஆறுதல் சொன்ன அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்தியாவின் பல மாநிலங்களிலிருந்து பல்வேறு பணிகளையெல்லாம் விட்டுவிட்டு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு எனக்கு ஆறுதல் சொல்ல வந்த அனைத்து ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற உயர் பதவிகளிலே இருக்கின்ற என்னுடைய மகன்களுக்கும், தமிழ்நாட்டில் டிஎன்பிசி மூலம் வெற்றியாளர்களாக பவனி வருகின்ற அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து, நான் மனம் கலங்க மாட்டேன். காரணம், இத்தனை மகன்களை நான் பெற்றிருக்கிறேன், அவர்கள் எல்லோரும் இருக்கிறார்கள். ஆகவே நான் இன்னும் உறுதியோடு, இன்னும் வலிமையோடு சேவையை பிரதானப்படுத்தி என்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வேன் என்று உறுதியெடுத்து இந்த எனது மகனின் இறுதி நாளில் நான் சூளுரை கொண்டு அந்த பாதையிலே நான் பயணிக்கிறேன் என்பதை மாத்திரம் உங்கள் அனைவருக்கும் தெரிவித்து நன்றியோடு நீங்களெல்லாம் அக்கறை கொண்டு அன்பு கொண்டு.